தமிழ் மாதங்களில் சித்திரை மாத பிறப்பு அல்லது சித்திரை முதல் நாளை தமிழ் புத்தாண்டாக நாம் கொண்டாடுகிறோம். சித்திரை மாதம் இறைவனுக்குரிய மாதங்களில் ஒன்றாக கருதப்படுவதால் இந்த நாளில் வரும் முக்கிய நாட்களில் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானதாகும். அதிலும் சித்திரை முதல் நாளில் செய்யப்படும் வழிபாடுகள் முழுமையான பலன்களை தரக்கூடியவை என்பது நம்பிக்கை. சித்திரை முதல் நாளன்று பஞ்சாங்கம் படிப்பது மிகவும் விசேஷமான வழிபாடு ஆகும். இந்த தமிழர் புத்தாண்டு உலகளாவிய தமிழர்களால் சிறப்பிக்கப்படுகிறது. உலக அளவில் India, Ilangai, Malaysia, Singapore, Myanmar, தென் ஆப்பிரிக்கா உட்பட்ட பல நாடுகளில் வாழ்ந்து வரும் தமிழர்கள் ஒவ்வொரு ஆண்டும் சித்திரை மாதம் முதல் நாளை புத்தாண்டின் தொடக்கமாக சிறப்பிக்கின்றனர். சூரிய நாட்காட்டியின்படி மேச ராசியில் சூரியன் பிரவேசிக்கும் போது புத்தாண்டு தொடங்குகிறது. தமிழ் நாட்காட்டியின்படி பூமி சூரியனை சுற்றி வர 365 நாட்கள் 6 மணி நேரம் 11 நிமிடம் 48 நொடிகள் ஆகின்றது. தற்போது நாம் பின்பற்றும் கிரேக்க நாட்காட்டியில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி தமிழர் புத்தாண்டு சிறப்பிக்கப்படுகிறது. சித்திரை திருநாள் வசந்த காலத்தின் ஆரம்பமாக கருதப்படுவதால் இந்த நாளை மக்கள் உற்சாகமாக கொண்டாடுவது வழக்கம். சித்திரை மாத பிறப்பு தமிழகத்தில் Tamil puthandu மற்றும் சித்திரை திருநாளாகவும் கேரளாவில் சித்திரை விஷுவாகவும் கொண்டாடுவது வழக்கம். ஜோதிட ரீதியாக மட்டுமின்றி ஆன்மீக ரீதியாகவும் மிக முக்கியத்துவம் வாய்ந்த நாளாக சித்திரை திருநாள் கருதப்படுகிறது. நவ கிரகங்களில் தலைமை கிரகமாக விளங்கும் சூரிய பகவானின் இயக்கத்தை வைத்தே தமிழ் மாதங்கள் கணக்கிடப்படுகின்றன. சூரியன் ஒரு ராசியில் இருந்து மற்றொரு ராசிக்கு மாறுவதை மாதப்பிறப்பு என்கிறோம். அப்படி மேஷம் முதல் மீனம் வரை தன்னுடைய ஒரு சுற்றுப்பயணத்தை நிறைவு செய்து மீண்டும் மேசத்தில் தனது புதிய பயணத்தை சூரிய பகவான் துவங்கும் நாளேயே நாம் தமிழ் புத்தாண்டாக கொண்டாடுகிறோம். 60 ஆண்டுகள் கொண்டு தமிழ் ஆண்டுகளில் தற்போது நடைபெற்று வரும் சோபகிருது ஆண்டு வரும் ஏப்ரல் 13ஆம் தேதியுடன் நிறைவடைகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி குரோதி எனப்படும் புதிய ஆண்டு பிறக்கிறது. குரு பகவானும் சூரிய பகவானும் இணையும் நாளில் குரோதி ஆண்டு பிறப்பதால் இந்த ஆண்டு தடைகள் நீங்கி திருமணம் போன்ற சுப காரியங்கள் அதிகம் நடக்கும் என சொல்லப்படுகிறது. நீண்ட காலமாக குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த குரோதி ஆண்டில் குழந்தை பேறு அமையும் என்றும், நீண்ட காலமாக நோயால் பாதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருபவர்களுக்கு இந்த ஆண்டு நோய் தீர்வதாக அமையும் என்று சொல்லப்படுகிறது. குரு சூரியன் பலமாக இருப்பதால் இந்த இரண்டு கிரகங்களால் ஏற்படும் தோஷங்கள் நீங்கும் என்று ஜோதிட பொது பலன்கள் சொல்கின்றன. ஏப்ரல் 14ஆம் தேதியன்று சூரிய பகவான் மேச ராசிக்குள் நுழைய உள்ளார். ஏற்கனவே மங்களகரமான குரு பகவான் மேச ராசியில் தான் இருக்கிறார். குருவுடன் சூரியன் சென்று சேர உள்ளதால் இந்த நாள் மிக முக்கியத்துவம் வாய்ந்ததாக கருதப்படுகிறது. இது போன்று சூரியன் குரு சேர்க்கை 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறைதான் நடக்கும் என்று ஜோதிடத்தில் சொல்லப்படுகிறது.
இந்த ஆண்டு கூடுதல் விசேஷமாக சூரியனுக்குரிய நாளாக ஞாயிற்றுக்கிழமையில் Tamil puthandu பிறக்கிறது. அது மட்டுமல்ல, முருகப்பெருமானுக்குரிய சஷ்டி திதியும் பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரமும் இணைந்து வரும் மிக அற்புதமான நாளில் Tamil puthandu பிறக்கிறது. ஏப்ரல் 13ஆம் தேதி மாலை 5:01 மணிக்கு சஷ்டி திதி துவங்கி விடுகிறது. ஏப்ரல் 14ஆம் தேதி மாலை 4:47 வரை வளர்பிறை சஷ்டி உள்ளது. அதனால் ஏப்ரல் 14ஆம் தேதி முருக வழிபாட்டினையும் Tamil puthandu வழிபாட்டினையும் சேர்த்தே செய்வது சிறப்பானது. ஏப்ரல் 13ஆம் தேதி இரவே வீட்டின் பூஜை அறையில் ஒரு தட்டில் மா, பலா, வாழை ஆகிய முக்கனிகளுடன் நம்மால் முடிந்த பிற பல வகைகள், தானிய வகைகள், நகைகள், பணம் ஆகியவற்றை வைத்து அதற்கு அருகே முகம் பார்க்கும் கண்ணாடி ஒன்றையும் வைத்துவிட வேண்டும். ஏப்ரல் 14ஆம் தேதியன்று காலையில் எழுந்ததும் பூஜை அறையில் வைத்துள்ள பழங்கள், தானியம், நகை, பணம் ஆகியவற்றை பார்த்து தொட்டு வணங்கிவிட்டு கண்ணாடியில் நம்முடைய முகத்தை பார்க்க வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் கோலாகலமாக சிறப்பிக்கப்படும் Tamil puthandu 2024ஆம் ஆண்டில் ஏப்ரல் மாதம் 14ஆம் தேதி கொண்டாடப்படுகிறது. இந்த நாளில் காலை பூஜைகள் செய்ய கோவிலுக்கு சென்று சிறப்பு பிரார்த்தனைகளில் கலந்து கொள்ள நல்ல நேரமாக காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை கணிக்கப்பட்டுள்ளது. இந்த நேரத்தில் வீட்டில் விளக்கேற்றி வைத்து சூரிய பகவானையும் குல தெய்வத்தையும் மகாலட்சுமி ஆகியோரையும் வழிபட்டு இந்த ஆண்டு செல்வச் செழிப்பானதாக இருக்க வேண்டும் என வேண்டிக் கொள்ள வேண்டும். அன்றைய தினம் இனிப்பு, புளிப்பு உள்ளிட்ட அறுசுவை அடங்கிய உணவு சமைத்து இறைவனுக்கு படைத்து நாமும் சாப்பிட வேண்டும். புதிய ஆண்டில் வரும் பல வகையான உணர்வுகளையும் சமமாக எதிர்கொண்டு ஆரோக்கியத்துடன் பலத்துடன் அனைத்தையும் சமாளித்து மகிழ்ச்சியாக வெற்றிகரமாக வாழ வேண்டும் என்பதை குறிப்பதற்காக இந்த அறுசுவையை சமைக்கும் வழக்கம் உள்ளது. Tamil puthandu பண்டிகை நாளில் தமிழர்கள் முன்னதாகவே தங்களின் வீடுகளை சுத்தம் செய்து இருப்பார். பண்டிகை நாளில் குளித்து புத்தாடை உடுத்தி தயாராகும் தமிழர்கள் தங்களின் வீட்டில் மா, பலா, வாழை, வெற்றிலை பாக்கு, பாகற்காய் அல்லது வேப்பம்பூ ஆகிய இனிப்பு, புளிப்பு, காரம், உவர்ப்பு உட்பட்ட அறுசுவைகள் கலந்த உணவை தயார் செய்து தெய்வங்களுக்கு பூஜை செய்து வழிபாடு நடத்தி சாப்பிடுவார்கள். மேலும் பண்டிகையை கொண்டாட்டங்களுடன் சிறப்பித்து மகிழ்வார்கள். மங்களத்தின் பிறப்பாக கருதப்படும் தமிழ் புத்தாண்டில் உப்பு, மஞ்சள், அரிசி, கற்கண்டு ஆகியவற்றை வாங்கி வீட்டில் வைப்பது மகாலட்சுமியின் அனுகூலத்தில் வழிவகுக்கும். பசு மாட்டுக்கு அகத்திக்கீரை, கோதுமை பொருட்கள் கொடுப்பது நல்லது. இல்லாதோருக்கு, ஏழை எளியோருக்கும் அன்னதானம் வழங்குதல் கூடுதல் சிறப்பாகும்.